எனக்கு முருகரோட ஆறு படையும் போய் பார்க்கணுன்னு அவ்வளோ ஆசை. பட் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. கண்டிப்பாக வந்துட்டு நான் போவேன். சாமி கும்பிட்டு வந்து உட்காருவோம்.
அந்த வாட்டர் பாட்டிலே இவ்வளவுதான் இருக்கும். ஆ, எது இந்த அளவுக்கு அந்த தண்ணி இருக்குல்ல, சும்மா இருங்க. அது வெறும் தண்ணி, அதை ஒரு இளநீலாம் கொடுக்க மாட்டாங்க அவங்க.
நான் எனக்கு ஸ்ட்ரா வச்சு குடிக்க வேண்டாம், இதை வச்சு குடிக்கிறேன் அப்படின்னு. அவள் அக்கா வீணாக்கிறாதீங்க அக்கா அப்படின்னா, இல்லை எனக்கு வந்து இதில் குடிச்சு பழக்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நானே குடிக்கிறேன்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு இருந்தேன். ஹாய். ஸோ நாங்கள் வந்துட்டு மருதமலைக்கு போயிட்டு வந்தோமா. போயிட்டு இப்போ வந்துட்டு சூலூரில் ஒரு முருகர் கோயில் இருக்குது. ஆறு படையும் ஒரே கோயிலில் இருக்கிற மாதிரி. சரி அங்கே போகலாமான்னு சொல்லிட்டு திடீர்னு தான் பிளானு. யார் பிளான் பண்ணியெல்லாம் வரல. மருதமலையில் போய் முருகரை கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். சரி ஓகே உடனே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நான் என் காலில் செருப்பு கூட போடல. எப்படி அப்படியே தான் அப்படியே தான் வந்துட்டு கிளம்ப போகிறோம். ஸோ எப்படி போகிறோம் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க. இப்போ வந்துட்டு நாங்கள் பெட்ரோல் பங்க்குக்கு வந்தோம். பெட்ரோல் பங்க்குக்கு வந்துட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். ஓகேவா? சரி, நான் இன்றைக்கி நினச்சேன் சரி செருப்பு போட்டு வரலாமேன்னு. நான் எப்பவும் கோயிலுக்கு செருப்பு போட்டு வர மாட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம எங்கே கிளம்பிட்டுருக்கோம் அப்படின்னா, சூலூர் குமரன் கோட்டம் அப்படின்ற ஏரியாவில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு தான் வந்துட்டு நம்ம போக போகிறோம். அங்கே வந்துட்டு ஆறு படையும் அந்தந்த கோயிலில் எப்படி எப்படி இருக்கோ அந் அதே மாதிரி வந்து அந்த கோயிலில் சிலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு முருகர் பக்தர், அதனால் முருகரை பார்க்கணும் அப்படின்றதுக்காக சரி அங்கே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே தான் வந்துட்டு போக போகிறோம். நல்லா இருந்தது. நம்ம போகிற வழியெல்லாம் அவ்வளோ அழகான மரம், அந்த அந்த ஃபீலே ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளோட கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி நம்ம வந்துட்டு முருகர் கோயிலுக்கு போயாச்சு. என்னென்னா எங்களுக்கு அட்ரஸ் தெரியாது. கூகுள் மேப்பை போட்டு நாங்கள் வந்துட்டு போயிட்டோம். முன்னாடியே வந்துட்டு அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோயில் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஓம் சரவண பவா அப்படின்ட்டு பார்க்கும்போதே ரொம்ப ஒரு வைபாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் உள்ளே போயிட்டோம். கண்டிப்பாக வந்து ஒன்ஸ் நீங்கள் வந்தே ஆகணும். அவ்வளோ சூப்பராக இருந்தது இந்த பிளேஸு. எனக்கு எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. இருங்க நான் உள்ளே போய் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முன்னாடி வந்து ஒரு தாத்தாவும் ஒரு அக்காவும் வந்துட்டு இந்த மாதிரி கடை வச்சுருக்காங்க. இதோட ஆம்பியன்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எ எனக்கு இது நான் அவகிட்ட சொன்னது என்னதான், இது கோயில் மாதிரி இல்லடி, ஏதோ மண்டபம் மாதிரி இருக்குடி அப்படின்னு. அவ்வளோ சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக கோல்டன் கலரில் ஒரு தெப்ப குளம் மாதிரி குளம் மாதிரி ரெடி பண்ணி ஆறு படையும் மேலே இருக்குது பாருங்கள். ஆறு படையும் மேலே சிலை பதிச்சு வச்சுருக்காங்க.
சாமியை கும்பிட்டு வந்து உட்காருவோம் பைத்தியம். சாமி கும்பிட்டு வந்து உட்காருவோம்.
நாங்கள் வந்துட்டு வண்டியிலே ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்தோமா. சரி கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அப்புறம் சாமி கும்பிடலாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு நான் அப்படியே சுற்றி வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவ்வளோ கூட்டம். இன்றைக்கி முருகருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டே வேறு. ஸோ முருகரை பார்க்கறதுக்காக அவ்வளோ கூட்டம். மருதமலையிலும் சரி, மருதமலையில் அவ்வளோ கூட்டம். எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தோம் தெரியுமா? நல்லபடியாக முருகரை அவ்வளோ அழகாக ராஜா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நல்லபடியாக முருகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கீழே வந்தோம். ஃபஸ்ட்டு வந்த உடனே முன்னாடி வந்துட்டு பைரவர் இருக்கார், கால பைரவர் இருக்கார். அவரை வந்துட்டு நல்லபடியாக கும்பிட்டுட்டு பக்கத்துலேயே வந்துட்டு சிவனும் அப்புறம் நந்தியும் இருந்தது. அப்புறம் அவங்களையும் நல்லபடியாக கும்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டு உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஏதோ கேரளா கேரளா தீமில் இருக்குது இந்த கோவில். பட் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். மைண்ட் அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருக்கும். மேலே பாருங்கள், ஒவ்வொரு சிலையாக இருக்கும். திருச்செந்தூர், திருத்தணி, பழனி, திருப்பரங்குன்றம், அப்புறம் வந்துட்டு அப்புறம் சுவாமி மலை, இன்னொன்று என்ன விட்டுட்டேனே. நான் இந்த கோயில் இந்த ஆறு படையில் நான் எந்த கோயிலுக்கு போயிருக்கேன்னா திருச்செந்தூர் மட்டும்தான் நான் போயிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் எந்த கோயிலுக்கும் போனது கிடையாது. போகணும், எனக்கு முருகரோட ஆறு படையும் போய் பார்க்கணுன்னு அவ்வளோ ஆசை. பட் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. கண்டிப்பாக வந்துட்டு நான் போவேன், பார்க்கலாம் எப்படின்ட்டு. அப்புறம் எங்கள் சித்தப்பா பொண்ணு வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாளா, சரின்னு சொல்லிட்டு நாங்கள் சாமி கும்பிட்றதுக்காக உள்ளே போயிட்டோம். நிறைய ஒரு ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க தெரியுமா, கூட்டு குடும்பம்னு நினைக்கிறேன். அவங்க ஃபேமிலியோட ரவுண்டாக உட்காந்து ஜாலியாக பேசிட்டு அவங்க இது பிரசாதம்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்க எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது. நல்லா இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட வேண்டிட்டு அப்புறம் வந்துட்டு நாங்கள் ஆறு படையும் பார்க்க போயிட்டோம். ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து சுவாமி சுவாமி மலை, அந்த முருகர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு திருப்பரம் திருப்பரங்குன்றம். இந்த சிலை வந்துட்டு கோல்டன் கலரில் வச்சுருக்கனால அவ்வளோ அவ்வளோ இதாக ஃபேஸ் வந்து தெரியாத மாதிரி ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் திருச்செந்தூர், அதுக்கப்புறம் பழனி, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை அப்படின்னு சொல்லிட்டு ஆறு படையும் ஒரே இடத்துல அந்தந்த திசையில் அந்தந்த கோவிலில் எப்படி இருக்குமோ அப்படியே வந்து இங்கே வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதோட இதோட இடம் வந்துட்டு அவ்வளோ விஸ்தாரமாக இருக்குது. நீட்டாக அழகாக கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக சுற்றி மரம், நிம்மதியான, நீங்கள் உட்காந்திங்கன்னு வச்சுக்கோங்க அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நாங்கள் எல்லா பக்கமும் சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டு உட்காந்தவங்க தான் அப்படியே மெய் மறந்து அந்த காற்றுக்கும் அங்கே போட்டிருக்க டைல்ஸுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த இடம். நீங்கள் சூலூர் பக்கம் இருந்தீங்கன்னா வாங்க, இல்லைன்னா கோயம்புத்தூர்லேருந்து வர்றதுக்கு ஒரு காந்திபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடலாம். நாங்கள் மருதமலையிலேருந்து வந்தனால ஒரு மணி நேரம் பக்கம் ஆச்சு. ஓகேவா? ஸோ சும்மா ஒரு நாள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எல்லா முருகரையும் ஒரே இடத்துல பார்க்கறதுன்றது எவ்வளோ ஒரு அதிசயமான விஷயமா இருக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் சாமியை முருகரை கும்பிட்டுட்டு வந்துட்டு அவங்க அண்ணனை விநாயகரையும் நாங்கள் கும்பிட்டுட்டு அப்படியே வந்து சுற்றிட்டு இருந்தோம். அவள் வேற வீடியோ எடுக்கிறேன்னு காமெடி பண்ணிட்டு இருந்தாளா, சரின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு எல்லா முருகரையும் நல்லா எல்லா சாமியும் நல்லா கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வந்து உட்காந்தோம். ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கே ஃபஸ்ட்டு உட்காந்த இடத்துலயே உட்காந்தோமா, தண்ணி வேறு இல்லை. அப்புறம் அங்கே முன்னாடி இருக்கிற அக்காங்க கிட்ட போய் கேட்டுட்டு தண்ணி எங்கெங்கக்கா இருக்குது அப்படின்னு கேட்டேன். அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு அந்த பக்கம் இருக்குமா அப்படின்னு சொன்னாங்களா, சரின்னு சொல்லிட்டு நான் போய் அங்கே போய் பிடிச்சிட்டு வந்தேன். ஏன்னா வெயில் பயங்கரமாக இருக்குது. சரி தண்ணி ரொம்ப தாகமாக இருந்துச்சு. நாங்கள் தேடி தேடி பார்த்தோம் தண்ணி எங்கேயுமே இல்லையே அப்படின்ட்டு. அப்புறம் சரி நான் அங்கே போய் கேட்குறேன்டி அப்படின்னேன். சரிக்கா போய் கேட்டுட்டு பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு நான் வந்து பிடிக்க போயிட்டேன். இது ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த இடம். நாங்கள் பிளானே இல்லாமல் டக்குன்னு வந்தோம். நாங்கள் மருதமலைக்கு போகிறது மட்டும்தான் பிளானு. பிளான் இல்லாமல் வந்தனால டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. முருகரை பார்க்கறதுக்கு எனக்கு என்ன சொல்லவா வேணும். அதுக்கப்புறம் தண்ணியை பிடிச்சிட்டு வந்தேன். எனக்கு இந்த லுக்கில் அழகாக இருக்கா, அவள் சொன்னா, அக்கா நான் இதுக்குள்ளே வச்சு எடுத்திருக்கேன், ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன வந்து உட்காந்துட்டோம். பிரசாதம் கொடுத்துருந்தாங்களா, நாங்கள் பிரசாதம் கொடுக்குறாங்கன்னு போனோம். ஆனால் எங்களுக்கு பிரசாதம் கிடைக்கல. நாங்கள் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கும்போது ஒருத்தவங்களே கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. பொங்கலும் சுண்டலும் வந்து கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதை சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பன்னெண்டரைக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, பன்னெண்டரைக்கெல்லாம் கோவில் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் சாமி பிரசாதத்தை சாமிக்கிட்ட வச்சு எல்லா சாமிக்கிட்டையும் வச்சு பூஜை பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. தயிர் சாதம் நல்லா சுட சுட இருந்தது. அப்புறம் நாங்கள் வந்துட்டு அதை சாப்பிட்டுட்டு கையெல்லாம் கழுவிட்டு முருகருக்கு வணக்கத்தை போட்டுட்டு நாங்கள் கிளம்புறோம். முருகா எல்லோரும் நினச்சது நல்லபடியாக நடக்கணும், எல்லார் கூடயும் துணையாக இருங்க, உங்களை நம்புகிறவங்கள நீங்கள் கைவிட மாட்டீங்கன்னு தெரியும். ஆனால் நிறைய சோதனை கொடுக்குறீங்க, அதை தாங்குகிற அளவுக்கு சக்தியும் சேர்த்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு பாய் சொல்லிவிட்டு முருகருக்கு ஒரு லவ் யூவை போட்டுட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து போக மனசு இல்லை தான். இங்கே இருக்கிற காற்றுக்கும் இங்கே இருக்கிற மரம் இங்கே இருக்கிற ஆம்பியன்ஸு ஃபீலு எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் வந்து ஒன்ஸு கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள், ஓகேவா? அப்புறம் இங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். சாமி சிலை, அதுக்கப்புறம் காப்பு, அப்புறம் புக்கு, இது எல்லாத்தையும் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத சும்மா பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோம். இது வந்து ஒரு பைபாஸ் ரோடு. இங்கே கோயில் இருக்குன்னு இருக்கும் அப்படின்ற எந்த ஒரு அறிகுறியுமே இல்லாமல் இருக்கும். நாங்கள் வரும்போது பார்த்துட்டே வந்தோம், இது இது எங் இது என்ன கோயில் இருக்கிற அறிகுறியே இல்லையே, எங்கே கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்தோம். ஸ்ட்ரெயிட்டாக வந்ததுக்கப்புறம் முன்னாடியே இருக்கும் இந்த கோவில், முருகர் கோயில், முருகர். ஸோ நான் வந்து செருப்பு வேறு போட மாட்டேன், கால் வேறு சுடுது, வண்டி வேறு சுடுது. சரி நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வெஜ்ஜு, நான் வந்து நான்வெஜ் இன்றைக்கி சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜ்ஜு வந்து ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். எனக்கு அந்தளவுக்கு அது சாப்பிட்ட மாதிரியே ஃபீல் ஆகலை. சரி வா ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு, சரி வாங்கக்கா குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் சரி இளநீ குடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நிறுத்திட்டோம். இங்கே வந்து இளநீ தான் குடிக்க போகிறோம், வாங்க. ஸோ இது வந்துட்டு சாய்பாபா கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற இடம், ஓகேவா? ஸோ அங்கே வந்துட்டு சரி இங்கே இளநீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். அவள் வந்து எனக்கு இளநீ வேண்டாங்க்கா, நான் சாப்பிட்டதே வந்துட்டு எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாளா. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு சரி நான் எனக்கு ஸ்ட்ரா வச்சு குடிக்க வேண்டாம், இதை வச்சு குடிக்கிறேன் அப்படின்னு. அவள் அக்கா வீணாக்கிறாதீங்கக்கா அப்படின்னா, இல்லை எனக்கு வந்து இதில் குடிச்சு பழக்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நானே குடிக்கிறேன்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அவள் ஏதாச்சும் கலாய்ச்சிட்டு இருந்தா, அவள் கேமராமேனாக போட்டு போட்டிருக்கேன்ல, அதனால் ஏதாச்சும் கவுண்ட்ரு கொடுத்துட்டே வந்து இருப்பாள். அதெல்லாம் ஒன்றுமே சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து வழுக்கை தேங்காய் இருக்கும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த தேங்காய். அப்புறம் அவள் எனக்கு கொடுக்காம குடிக்கிறீங்க அப்படின்னா, சரி இந்தாடி குடிடி அப்படின்னு சொன்னாலும் எனக்கு வேண்டாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தாளா. சரி போடி அப்படின்னு விட்டுட்டேன்.
அந்த வாட்டர் பாட்டிலே இவ்வளவுதான் இருக்கும்.
ஆ எது இந்த அளவுக்கு அந்த தண்ணி இருக்கும்ல, சும்மா இருங்க. அது வெறும் தண்ணி, அதை ஒரு இளநியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அவங்க. சர்பத்தை தான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இளநியை மட்டும் கட் பண்ணி கொடுக்குறாங்க, அவ்வளோதான். கொஞ்சோல கலப்பாங்க இது.
அவள் என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, நாங்கள் இளநீ சர்பத்து வாங்க போனோமா, அது வந்துட்டு ஒரு இதே நூறுரூபா சொன்னாங்க. அதனால சரி வேண்டாம் வாடி நம்ம இளநீ குடிச்சிக்கலாம் அப்படின்னம்மா. ஸோ அதை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருந்தோம்.
பாப்பா பாடும் பாட்டு கேட்டு தலைக்கே ஆட்டு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொடுமை பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்க்கணும்.
இப்பதான் எனக்கு வயிறு ஃபுல்லா இருக்கு. அங்கதான்
கட் பண்ணிட்டாக்கா.
இல்ல போதும்.
காமெடி என்ன?
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பேர் வழுக்கையா தேங்காய் ஃப்ரெண்ட்ஸ். வழுக்கை என்ன ஏமாத்துறாங்க.
இங்க இருந்து பாக்காங்க, பாலம் பாலம் இருக்கிற மாதிரி இல்ல?
ஆமா, பாலம் மாதிரி தான் தெரியுது.
அவ்வளோதான் சில குட்டீஸ், நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. Okay, bye, love you so much. ஹாப்பியாக இருங்க, சேஃபாக இருங்க, நிறைய ஹாப்பியாக வச்சுக்கோங்க.